மும்பை தோல்விக்கு காரணமே இவர்கள் தான் ஹர்திக் பாண்டியா தோல்விக்கு பிறகு வேதனையோட பேசியிருக்காரு. வெற்றிக்கு இதுதான் காரணம், அவார்டு எனக்கு வேணாம் அவங்களுக்கு கொடுங்கன்னு ஆர்சிபி கேப்டன் ராஜ் படிதர் சொல்லியிருக்காரு. நடந்து முடிஞ்ச மும்பை விசஸ் ஆர்சிபி மேட்சில் ஆர்சிபி அணி மும்பையை 10 வருடத்துக்கு பிறகு வான்கடே மைதானத்தில் வீழ்த்தி சாதனை படைச்சிருக்காங்க. ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சில் கடைசியில் சொதப்பினதுனால, தொடக்கத்தில் சொதப்பதுனால மும்பை அணி 12 ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி கிட்ட தோற்றுருக்காங்க. ஸோ இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய ஆர்சிபி கேப்டன் ராஜ் படிதர், இந்த போட்டி உண்மையிலேயே ஒரு மிக சிறந்த போட்டியாக மாறி இருக்கு. இது மிகவும் கடினமாக இருந்துச்சு. எங்கள் பவுலர்கள் தங்களுடைய திறமையையும் தைரியத்தையும் இந்த போட்டியில் காட்டி எங்களுக்கு வெற்றியை தேடி கொடுத்துட்டாங்க. இந்த போட்டியில் அதிரடியாக விளாண்டு நான் ஆட்டநாயகன் விருது பெற்றாலும் உண்மையை சொல்லணும்னா இந்த விருது பவுலர்களுக்கு தான் தரணும். ஏன்னா அவங்களாக தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். இரண்டாவது பேட்டிங் ஆடும்போது கொஞ்சம் தடுமாற்றம் எதிரணிக்கு இருந்தாலும் கடைசியில் அவங்க அதிரடியாக ஆடினாங்க. ஆனால் எங்கள் பவுலர்கள் தைரியமாக பந்து வீசி முக்கியமான நேரத்தில் எங்களை வெற்றி பெற வச்சுருக்காங்க. குணால் பாண்டியா ஒரு மிக சிறந்த வீரர். அவருக்கு கடைசி ஓவர் கொடுத்தது சிறந்த தருணமாக இருந்தாலும் தைரியமாக அவர் பந்து வீசினார். அந்த சமயத்தில் கடைசி ஓவர் பந்து வீசுறது ரொம்ப ரொம்ப டஃப்பான காரியம். ஆனால் அவர் தன் மேலே பொறுப்பை ஏற்று சிறப்பாக பந்து வீசினார். அந்த ஒரு ஓவர் எங்களுக்கு வெற்றியை தீர்மானிச்சிச்சு. அதே போல் எங்கள் பவுலர்கள் முக்கியமான நேரத்தில் முக்கியமான விக்கெட் எடுத்து அணிக்குள்ளே எங்களை கொண்டு வந்துட்டாங்க. T20யில் லெக் ஸ்பின்னருடைய பங்களிப்பு முக்கிய தருணமாக தற்போது மாறி இருக்கு. இன்றைய போட்டியில் எங்கள் ஸ்பின்னர்கள், ஃபாஸ்ட் பவுலர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த போட்டியில் காட்டியிருக்காங்க. அதனால தான் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். எங்கள் அணியை பொறுத்தளவில் தொடர்ந்து அதிரடியாக ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கும். அதனால் நாங்கள் சொதப்பினாலும் எங்களுடைய மைண்ட் செட்லேருந்து நாங்கள் மாற மாட்டோம். ஸோ அதனால தான் நாங்கள் இந்த போட்டியில் கூட ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ராஜ் படிதர் சொன்னார். அடுத்ததாக தோல்விக்கு பிறகு பேசிய ஹர்திக் பாண்டியா, இந்த போட்டி நிச்சயம் ரசிகர்களுக்கு விருந்து அமைஞ்சிருக்கும். ஆடுகளம் அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. நான் பேட்டிங் செய்து கொண்டு இருக்கும்போது எனக்கு நானே பேசிக்கிட்டேன், கண்டிப்பாக இந்த மேட்சில் வெற்றி பெறுவோன்னு. ஆனால் மீண்டும் நாங்கள் வெற்றிக்கு அருகில் வந்து தோற்றுருக்கோம். இது நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. குறிப்பாக பவுலர்களை நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா ஆடுகளம் பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக இருந்துச்சு. இதனால் பவுலர்களை விமர்சிக்கவே முடியாது. ஏன்னா இந்த ஆடுகளத்தில் ஒரு ஓவருக்கு 12 ரன் கொடுக்கறதே நிச்சயம் ஒரு சிறந்த விஷயந்தான். பேட்ஸ்மேன்கள் இந்த ஆடுகளத்துக்கு ஏற்ற மாதிரி அதிரடியாக பேட்டிங் விளாண்டாங்க. நமன்தீப் தொடக்க ஆட்டக்காரராக விளாடலை. ஏன்னா ரோஹித் வந்ததுனால அவர் நடுவரிசையில் இறங்கினார். திலக் வர்மா இன்றைய போட்டியில் அபாரமாக விளாண்டார். ஆனால் பலருக்கும் தெரியாது, போன மேட்சில் அவர் காயத்தால் விளாண்டார். அதனால தான் அவர் இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்தார். முக்கியமான நேரத்தில் அவர் தடுமாறுறதுனால தான் பெவிலியன் திரும்பினார். ஆனால் இந்த மேட்சில் அவருடைய அபாரம் அவருடைய திறமையை மீண்டும் நிரூபிச்சிருக்கு. ஒவ்வொரு போட்டிலையுமே பவர் பிளேயில் எங்கள் மேலே மிகப்பெரிய அழுத்தம் இருக்குது. முதல் 2 ஓவரில் அதிரடியாக விளாண்டாலும் அதற்கப்புறம் ரோஹித் விக்கெட் ஆனதுக்கப்புறம் வந்த வீரர்கள் பொறுப்போடு விளாடலை. ஸோ அந்த நடு வரிசையில் விளையாண்ட வீரர்கள் இன்னும் அதிரடியாக விளாண்டுருந்தால் கண்டிப்பாக இந்த மேட்சை நாங்கள் ஜெயிச்சிருப்போம். அங்கே தான் நாங்கள் கோட்டை விட்டுட்டோன்னு ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் மோசமாக விளாண்டது தான் தோல்விக்கு காரணம்னு மறைமுகமாக ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு. மேலும் ஆர்சிபியுடைய பந்து வீச்சு அபரமாக இருந்துச்சு. எங்களுடைய பின்னடைவுக்கு காரணமே ஆர்சிபியுடைய மிக சிறந்த பந்து வீச்சு தான். அவங்களுடைய திட்டத்தின்படி இந்த மேட்சில் பந்து வீசினாங்க.
கடைசி பந்து வரையும் ஆட்டம் பரபரப்பாக இருந்துச்சு. பும்ரா எங்கள் அணிக்கு வந்திருக்கிறது மகிழ்ச்சியான விஷயந்தான். எங்கள் அணிக்கு பலத்தை கூட்டியிருக்கு. எனக்கு மிகப்பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு அவர் எங்கள் பணியை ஈஸியாகிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நாங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்சாக இருந்துச்சு. ஆனால் பேட்டிங் சொதப்பல் காரணமாக தோற்றுட்டோம். ஆனால் கண்டிப்பாக ஒரு அணியை நாங்கள் கம்பா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஹர்திக் பாண்டியா தோல்விக்கு பிறகு வேதனையோட பேசியிருக்காரு. ஹர்திக் பாண்டியா சொல்கிற மாதிரி ரோஹித் சர்மா ஒரு அதிரடியான தொடக்கம், சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் டெஸ்ட் மேட்ச் விளையாடாமல் அதிரடியாக விளாண்டுருந்தா மும்பை இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ மும்பையினுடைய தோல்விக்கு யார் காரணமாக நீங்கள் பார்க்குறீங்க? இதற்கப்புறம் மும்பை அணி கம்பாக்காக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.